Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம Paneer Pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக 100 கிராம் பன்னீர் எடுத்து வச்சிருக்கிறேன். கியூப் கியூபாக கட் பண்ண பன்னீர், ஒரு பெரிய உள்ளி, ரம்ப இலை, 3 பச்சை மிளகு, 1 கப் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி ஊற வச்சு முந்தின நாளே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொத்தமல்லி இலை ஒரு சின்ன கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு சின்ன கைப்பிடி அளவு. நம்ம இனி புலாவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு அந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி சேர்க்குறப்போ நல்ல டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல ஃப்ளேவரில் இருக்கும் பன்னீர். இந்த புலாவே நல்ல டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். குக்கரில் தான் நம்ம இந்த Paneer Pulao பண்ண போகிறோம். குக்கர் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் காஞ்சதும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 சேர்த்துட்டு வதக்கி கொடுக்கணும். அதோட நல்ல ஃப்ளேவர்ஸ் வரணும். அதோட ஃப்ளேவர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய உள்ளி, ரம்ப இலை, 3 பச்சை மிளகு சேர்த்து மூணையும் சேர்த்து நல்லா வதக்கணும். உள்ளி வதங்கணும். அது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறது வர நல்லா வதக்கி கொடுக்கணும். அதோட பச்சை ஸ்மெல்லாம் போனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய புதினா, கொத்தமல்லி இலை அதுவும் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும், சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரே.
இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டாணி கேரட் சேர்த்து வதக்கணும். பட்டாணி காஞ்ச பட்டாணின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் மறந்துட்டீங்கன்னா காலையில் ஹாட் வாட்டரில் ஊற வச்சா போதும், ஆஃப் அன் ஹவரில் இதாகிடும். நம்ம 1 கப் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்குறோம், அதனால 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சாச்சு. உப்பு கரெக்டான அளவு பார்த்து இப்போ ஆட் பண்ணிக்கணும் தண்ணியில். நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சிருக்கக்கூடிய பாஸ்மதி அரிசி அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கக்கூடிய பன்னீரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் தக்காளி ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம். ஒரு தக்காளியை நீங்கள் ஒரு 6ஆ கட் பண்ணி போட்டால் போதும். ஏன்னா தக்காளி குழஞ்சி போயிடக்கூடாது, அதுக்காக தான் லாஸ்ட்டு சேர்க்குறோம். ஏன்னா இந்த புலாவ் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும், அதனால தான் தக்காளி லாஸ்ட் சேர்க்குறோம். தண்ணி கொஞ்சம் வத்துனதும் லிட்டு போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து ஏர்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான உதிரி உதிரியான பன்னீர் புலாவ் ரெடி. அடி ஒன்றுமே பிடிக்காது, டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்க, ஃப்ரை பண்ணி பன்னீர் புலாவ். பன்னீர் புலாவுக்கு கூட தயிர் மின்ட்டு சேர்த்து பண்ண ரைத்தா வச்சிருக்கிறேன். அந்த ரைத்தா நான் போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி ஷார்ட்ஸில், பார்த்துக்கோங்க தெரியாதவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.